என் தங்கப்பிள்ளையை, சங்கடகர சதுர்த்தியினுடைய இந்த மங்கள வெள்ளிக்கிழமையில் உன் இல்லத்தில் வசித்து கொண்டிருக்கின்ற இந்த வராகி உன்னோடு தனிமையில் பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். நான் உன் முன்னால் சொல்ல வந்திருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக கேட்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த அதிசயங்களையும் நிச்சயமாக உன்னால் என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முடியும். நான் இருக்கின்ற இந்த நேரம் நிச்சயமாக நான் உன்னை தேடி வந்து உனக்கான மாற்றங்களை ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து தந்து விடுவேன். என்னவாக இருந்தாலுமே அதிசக்தி வாய்ந்த நாட்களில் தெய்வம் உன்னை தேடி வரும் பொழுது அவர்களை நீ தவிர்ப்பதோ, உனக்கான மிக பெரிய வெற்றியை கொடுக்க அவர்கள் முன்வரும் பொழுது அதை நீ பெறாமல் செல்வதும் உன் வாழ்க்கையில் நீ செய்கின்ற மிக பெரிய தவறு என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்துவிடு. உனக்கு நடக்கக்கூடிய மாற்றங்களை நான் உன் கண் முன்னால் உறுதியாக கொண்டு வந்து நிறுத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த மனிதர்கள் எந்த இடத்தில் அதிகமாக உடைந்து போகிறார்கள் தெரியுமா? நான் சொல்வதையெல்லாம் கேட்க ஒருவர் இல்லை எனும் போதல்ல, நான் சொல்வதையெல்லாம் கேட்டுவிட்ட பிறகும் கூட தன்னை புரிந்து கொள்ள ஒருவரும் இல்லையே என்று நினைக்கும் பொழுதில் இந்த மனிதர்கள் ஓரிடத்தில் உடைந்து போய் விடுகின்றார்கள் என்பதுதான் உண்மை. நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் இது போன்ற ஒருவர் இல்லை என்று வருந்தி இருக்கிறாய். நீ மிகுந்த துன்பங்களை எல்லாம் அனுபவித்திருக்கின்றாய். இதையெல்லாம் நினைத்து நினைத்து என் குழந்தை இந்த வாழ்க்கையில் மிகுந்த மன கஷ்டத்தை நீ அனுபவித்திருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. சொந்த பந்தங்கள் கூட உன்னை நேரம் பார்த்து உன் காலை வாரி விடலாம். ஆனால் நீ கற்ற கல்வியும் நீ கற்ற தொழிலும் எந்த நிலையிலும் உன் காலை வாரி விடாது என்பதனை புரிந்து கொள். அது தேவைகளை மட்டுமல்ல, உன்னுடைய விருப்பங்களை மட்டுமல்ல, உன்னுடைய இலக்குகளையும் என்னவென்று தெரிந்து அது பூர்த்தி செய்யும். ஆகவே உன்னுடைய திறமையை நீ நம்புவாயானால் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் உயர்வு நிச்சயம் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இதுபோன்று நடக்கின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நம்பிக்கைகளை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். சில உறவுகள் எல்லாம் ஊக்கத்தை கொடுத்து உன்னை உயர்ந்த நினைக்க வைக்கும், உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்ல வைக்கும். சில உறவுகள் துரோகத்தை கொடுத்து உன்னை வீழ்த்த நினைக்கும். அதாவது ஊக்கத்தை கொடுத்து உன்னை சில உறவுகள் உயர்த்தவும், துரோகத்தை கொடுத்து சில உறவுகள் உன்னை வீழ்த்தவும் நினைக்கும். அதனால் நல்ல உறவுகளை நீ பொறுமையாக தேடித்தான் பழக வேண்டும். எதையுமே நாம் கண்மூடித்தனமாக நம்பிவிடக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த வாழ்க்கையில் நாம் கண்மூடித்தனமாக பெற நினைக்கக்கூடாது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கான வாழ்க்கையில் உனக்கான வெற்றி என்பது உறுதியாக இருக்கிறது என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. நீ எடுக்கின்ற முடிவுகளில் உனக்கான வாழ்க்கை இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னால் ஒரு பொருளை வாங்க முடிந்தாலுமே நமக்காக இதை பெற வேண்டுமா அல்லது நம்மை சார்ந்தவர்களுக்கு இதை செய்து விடலாமா என்பது போன்ற ஒரு எண்ணம் ஒருவருக்குள் வருகிறது என்றால் அவர்களை விட பொறுமைசாலிகள் என்று இந்த வாழ்க்கையில் யாரும் இருக்க முடியாது. அதைவிட வாழ்க்கையில் எப்பொழுதுமே எல்லோருக்கும் எதையாவது கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்களை தாண்டி வேறு யாரும் இங்கு இருந்துவிட முடியாது. தனக்கு போகத்தான் தானமும் தர்மமும் என்று சொல்கின்ற இடத்தில் தானமும் தர்மமும் செய்துவிட்ட பிறகு தனக்கான பணத்தை எடுத்து கொண்டிருக்கின்றார். என்ன நடந்தாலுமே எது வந்தாலுமே உனக்காக விடிந்திருக்கின்ற ஒவ்வொரு விடியலும் உன் வாழ்க்கையின் ஏதாவது ஒரு அற்புதத்தை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உனக்கான அற்புதங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் என்னால் நடத்தி கொடுக்கப்படும் பொழுது இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயக பெருமானினுடைய அருளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ உனதானதாக சரியாக ஏற்றுக்கொண்டு உனக்கான நம்பிக்கைகளை நீ நிறைவாக உணர்ந்திட வேண்டும்.
என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சொல்லி எதற்கும் நீ யோசனை செய்து கொண்டிருக்காமல் உனக்கு கிடைக்கின்ற விஷயங்களை நீ நல்லபடியாக ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை முன்னெடுத்துச் செல். எப்பொழுதும் எந்த இடத்திலும் நீ தயங்கி நின்று உன் சந்தோஷத்தை நீ தொலைத்து விடாதே. இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு உண்மையான சந்தோஷம் என்ன தெரியுமா? தான் நினைத்த நேரத்தில் தான் நினைத்த விஷயத்தை அடைய முடியும் என்கின்ற ஒரு எண்ணம். அது மட்டுமல்ல, தான் நினைத்தால் யாரையும் சிரிக்க வைக்க முடியும் என்கின்ற ஒரு விஷயம். இதுவெல்லாம் ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை அவர்களுக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எந்த நிலையிலும் எத்தனை சூழ்நிலைகளுக்கு பிறகும் உனக்கு கிடைத்தே தீரும். அது ஒருபோதும் மாறாது, மாற்றிவிடவும் முடியாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு இன்னல்களையும் தாண்டி நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு வாழ்ந்துவிட்டால் அது போதும். நடக்கக்கூடிய நன்மைகளை நீ எப்பொழுதும் சரியாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, வாழ்க்கையில் எதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள். நாம் இதற்கு மற்றவர்களிடத்தில் விளக்கம் கேட்டுக்கொண்டிருந்தோமானால் நிச்சயமாக உனக்கு நீ எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியினை பெறவில்லை என்று அர்த்தமாகிவிடும். என் குழந்தையே, எல்லா நிலையும் மாறிக்கொண்டே இருக்கும். சூழ்நிலைகள் மாற்றங்களை காணும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நாம் கொடுக்கின்ற ஒரு முன்னுரிமை ஒரு விஷயத்திற்கானதாக இருக்கும் பொழுது அந்த இடத்தில் அந்த விஷயத்தினுடைய நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் எப்படி இருக்கிறது என்று நீ யோசித்து பார்த்தால் அது உனக்கு புரியும். என் குழந்தையே, நல்லதொரு மனிதரை நாம் காயப்படுத்தினோமானால் அவர்கள் ஒருபொழுதும் உன்னிடம் சரிக்கு சரியாக நின்று சண்டையிட மாட்டார்கள். ஆனால் சத்தமே இல்லாமல் உன்னிடத்திலிருந்து விலகிச் சென்று வெகு தூரம் சென்று விடுவார்கள்.
எந்த சத்தமும் இல்லாமல் மெதுவாக இது நமக்கு சரியானது அல்ல என்று சொல்லி இங்கிருந்து விலகி விடுவார்கள். இதையெல்லாம் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் என் குழந்தை உன் வாழ்க்கையில் என்னவென்று நீ உணர வேண்டும். எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த ஒரு முடிவுக்கும் வந்துவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக உனக்கான நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையை நான் எப்பொழுதும் உனக்கு தருகிறேன் என்பதனை உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இந்த மாற்றங்களுக்கு நீ உன்னை தயார்படுத்தி வைத்துக்கொள். என் பிள்ளையே, நீ எதைக்கும் ஆசைப்பட்டு அது கிடைக்கவில்லை என்றால் உடனே உன்னுடைய மனதை நீ விட்டு விடாதே. உடனே உன்னுடைய கனவில் வருகின்ற விஷயங்கள் எல்லாம் இனி நடக்காது என்பது போல ஒரு சிந்தனைக்குள் வந்து விடாதே. உன்னை தேடி நான் வரும்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுத்திருக்கின்ற விஷயங்களை நிச்சயமாக மீண்டும் உன் கண் முன்னால் நிறுத்தும். என்னவானது உன்னுடைய வாழ்க்கையில், யாரால் என்ன நடந்தது இவர்களின் வாழ்க்கையில் என்பதனை நீ புரிந்து கொண்டு சர்வ நிச்சயமான விஷயங்களுக்கு பதிலை தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும். விடை தெரியாத வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருப்பதை விட நல்லதொரு பதிலை பெற்றுக்கொண்டு நல்லபடியாக வாழ்கிறோம் என்பதனை நீ உறுதி செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். என் குழந்தையை, மரத்தையும் வைத்து கோடாரிக்கு கைப்பிடியையும் செய்து மீண்டும் மரத்தையே வெட்டக்கூடிய ஒரு கொடூர புத்தியைத்தான் அன்பும் கையாள்கின்றது. எப்படி இந்த அன்பு அவர்களுக்கு அள்ளி கொடுத்ததோ, எப்பொழுது இந்த அன்பு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருப்பவர்களை சந்தோஷப்படுத்தியதோ, அந்த நேரத்தில் நீ விழித்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கப் போகிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த வாழ்க்கையில் நீ தேடிய விஷயங்கள் எல்லாமுமே நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை தேடி வந்துவிடும். என் குழந்தையே, எப்பொழுதுமே அம்மா உன்னிடத்தில் சொல்லும் பொழுதெல்லாம் சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் மிகுதியான நம்பிக்கையை பெற வேண்டும். சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் மிகுதியான மாற்றத்தை பெற வேண்டும். உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டும் என்பதற்காக பலவிதமான விஷயங்கள் உன் தாயானவள் என்னால் உன் வாழ்க்கையில் கொடுக்கப்படுகின்றது. ஒரு சில விஷயங்கள் மிகப்பெரிய கஷ்டங்களாக உன்னுடைய வாழ்க்கையின் உச்சத்தை தொட்டு கொண்டே இருக்கும். இந்த இடத்தில் நீ விழித்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக உனக்கான மாறுதல்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எங்கே எதை இழந்தோம் என்று எண்ணி யோசிப்பு வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட இனி எங்கே எதை பெறப்போகிறோம் என்பதில் எப்பொழுதுமே நீ கவனமாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற மாற்றங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் எதையும் நீ இழந்து விடாதே. சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் எதையும் நீ தொலைத்து விடாதே. நான் உன்னோடு தனிமையில் பேச வேண்டும் என்று நினைத்ததற்கு ஒரு காரணம் உண்டு. நீ வெற்றிக்கு மிகவும் அருகாமையில் வந்து விட்டாய். நீ வணங்குகின்ற தெய்வங்களும் நானாக இருக்கும் பொழுது நான் உன்னோடு இருந்து உனக்கான மிக முக்கிய மாற்றத்தை எடுத்து வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிடு. நானாக உனக்கு செய்ய வேண்டும் என்று நினைப்பதை நிச்சயமாக இந்த நாளில் உனக்கு செய்து கொடுப்பேன். உன்னுடைய பொறுமைக்கான பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ வேண்டி விரும்பி நின்ற பல விஷயங்களை நீ நிச்சயமாக உறுதியாக பெறத்தான் போகின்றாய். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை நீ இழந்து விடாமல் முன்னேறிக் கொண்டே இரு. உன்னுடைய நல்ல மனதிற்கு உனக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கை நல்லதையே நடத்தும் என்பதனை நம்பு. எப்பொழுதும் உனக்காக நான் இருக்கிறேன் என்பது உன் மனதிற்குள் நிலையாக நிற்கட்டும். என்றும் இந்த வாழ்க்கை உனதாகட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.